போன ஆண்டு வரைக்கும் திராவிட இயக்கம் வந்துட்டு இந்த தீபாவளியை கழுவி ஊத்திட்டு இருந்தாங்க. நேற்று வந்து உதயநிதி அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன், தெரிவிச்சிருக்காரு. தீபாவளி தீப ஒளி திருநாள் வாழ்த்துக்கள்ன்ட்டு. ஏன்னா இப்போ மற்றவங்களாம் கொண்டாடுறப்போ அது மூட நம்பிக்கையாக இருக்கும், திராவிட இயக்கத்தினர் கொண்டாடுறப்போ பகுத்தறிவாக மாறிடும் இல்லைங்களா? அதனால இனிமேல் பகுத்தறிவு தீபாவளின்னு அதுக்கு பேர் மாத்திருவாங்கன்னு நினைக்கிறேன். ஞானஸ்தானம் பண்ணிட்டாங்க.
இல்ல, ஆனா ஒரு முறை ஐயா ஆ ராசா அவர்கள் ஒரு இடத்துல சொன்னாங்க, ஏன் நாங்க வாழ்த்து சொல்றது கிடையாதுன்றதுக்கே ஒரு காரணத்தை சொன்னாங்க ஐயா.
பாவம் இப்போ அந்த காரணத்தெல்லாம் கொன்று புதைச்சி மெரினால சமாதி கட்டிட்டாங்க போல இருக்கு. இப்போ திருப்பி ஒரு வாழ்த்து சொல்றாரு. இப்போ அதுக்கு முன்னாடி வந்துட்டு விஜயதசமிக்கு வந்துட்டு அரசு பள்ளிகள்லாம் மாணவர் சேர்க்கைன்னு ஒரு அறிவிப்பு போட்டிருந்தாங்க. அதுக்கு அடுத்து இது பண்ணுவாங்க.
தனியார் பள்ளி தான் எப்பயும் பண்ணுவாங்க. ஆனா முதல் முறை அரச பள்ளியில
இவங்க விமர்சிப்பாங்க, இவங்க அதை விமர்சிப்பாங்க. தனியார் பள்ளிகளில் இப்படி நடந்து விட்டதான்னு விடுதலையிலலாம் வரும், அரசு பள்ளியிலே நடக்குது.
விஜயதசமி அப்ப மாணவர் சேர்க்கை
அப்படியே போறாங்க, விஜயதசமியை ஒட்டி மாணவர் சேர்க்கை நடைபெறும் அப்படின்னு பலகை வச்சு பண்றாங்க. பாவம் விடுதலை பத்திரிகையை மூடிட்டாங்களா, இல்லை ஆசிரியருக்கு எதுவும் உடம்பு சரியில்லை சாப்பிட்டு சிரிக்காம இருக்காரா தெரியல. ஏதாவது ஒரு நாள் வந்து அதுக்கு மறுப்பு வரலாம், அது வரைக்கும் நம்ம காத்துக்கிட்டு இருப்போம், சரிங்களா? அதனால இப்போ அதை தொடர்ச்சியாக இப்போ திராவிட இயக்கமும் தீபாவளிக்கு வந்துட்டு வாழ்த்து சொல்றாங்க. வரலாற்று ரீதியாக பார்க்குறப்போ நம்முடைய கொண்டாட்டங்கள் எப்படி இருக்குன்னு ஒரு முறை இருக்குது. ஒரு விஷயத்தை கொண்டாட போறாங்க எப்படி போவாங்கன்னு ஒன்று இருக்குது. ஆனால் இந்த தீப ஒளி திருநாள் அப்படின்றதனுடைய அடிப்படை பார்த்தீங்கன்னா தீப ஆவளி, ஆவளினா வரிசைன்னு அர்த்தம். தீபங்களை வரிசையாக அடுக்குதல் அப்படின்றது. நம்ம வீட்டில் யாராவது இறந்து போயிட்டாங்கன்னா தான் அன்னைக்கு வந்து விளக்கேற்றுவோம், ஞாபகம் இருக்குல்ல? தலைமாட்டில் விளக்கேற்றுறதுன்னு இருக்கும். இன்னொன்று, துக்கத்துக்கு தான் நம்ம என்ன பண்ணுவோம்னா நல்லெண்ணெய் தேய்ச்சி தலைமுழுக்கும்
இந்த ரெண்டுமே நம்மள்ட்ட தமிழர்கள்ட்ட இருக்கிற ஒரு வழக்கம்.
இருக்கிற வழக்கம். ஆனால் எதுக்கான வழக்கம்
ஒரு மரணத்துல, ஒரு துக்கத்துல, ஒரு துர்நிகழ்வுல பண்ணுவோம் இது.
பண்ணுவோம்? தீபாவளி திருநாள் அப்படின்ற ஒரு நல்ல நாளில் நம்ம என்ன பண்ண சொல்றாங்கன்னா நல்லெண்ணெய் தேய்ச்சி தலைமுழுகிட்டு விளக்கு வைக்க சொல்றாங்க. இப்போ என்னன்னா, இந்தியா அப்படின்னு இன்னைக்கு ஒரு நாடாக சொல்லப்படக்கூடிய ஒரு பகுதி முன்னாடி வந்துட்டு பல்வேறு நாடுகளை உள்ளடக்கிய பகுதி. அசோகர் வந்து தமிழ்நாட்டை இந்தியான்னு சொல்லலை, அண்டை நாடுன்னு சொல்றாரு.
ஓ.
சேர சோழ பாண்டியர் அப்புறம் வந்துட்டு சத்தியபுத்திரர் இவங்கெல்லாம் இருந்த அண்டை நாடாக, அண்டை நாடுன்னு தான் ஒரு அசோகர் குறிப்பிடுறார். அசோகர் காலத்துல அது அண்டை நாடு. வடக்குல அவங்க வந்துட்டு வெற்றி திருநாளாக கொண்டாடுறாங்கன்னா எனக்கும் அந்த வெற்றி திருநாளாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது.